sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் நாள், நவமி திதி இன்று மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. உத்திராடம் நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் வாங்குவதற்கு, விற்பதற்கு அல்லது ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் செய்து அதன் மூலமான தனலாபம், பொருள் வரவு, பண லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அருமையான நாள் இன்றைக்கு. குறிப்பாக வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, சுய தொழில், சமீபத்தில் தொழில் ஆரம்பிச்சுட்டு காலூன்ற முடியாமல் நிற்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒரு மூன்று மாத காலத்திற்குள்ள படிப்படியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நிறைந்த முதல் நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்துல சந்திரன் வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறார். ஆறு பத்தாம் இடங்களில் சூரிய சந்திரர்கள் இருக்கும்போது நிறைவான பலன்களை செய்வார்கள் என்பது ஒரு ஜோதிட விதி. வேலையில் கூட மேலதிகாரிக்கும் எனக்கும் ஒரு முட்டல் முரசலாகவே இருக்குங்க, முதலாளிக்கும் எனக்கும் ஆகவே மாட்டேங்குது, என்னுடைய வேலை நன்றாகவே இருக்குது, ஆனால் அது அவங்க உபயோகப்படுத்துறதுல தான் த என்னை பயன்படுத்தி கொள்ளுகின்ற விதத்தில் தான் தடுமாறுறாங்களே தவிர எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற மாதிரி வேலைக்கு போகவே பிடிக்காத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் பணியிடங்களில் மன அழுத்தம் தீரக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது. டார்கெட் அமைப்புகளில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கிறேன் அல்லது ஒரு மாதிரியான மார்க்கெட்டிங் விஷயங்கள், அதாவது இன்றைக்கு இந்த வேலையை முடிச்சே ஆகணும், இந்த வாரத்துக்குள்ளே இதை முடிக்கணும், இதை முடித்தா தான் மாத சம்பளம் அல்லது ஒரு மாதிரியான குறைந்த சம்பளம், இன்சென்டிவ் அதிகம், இந்த சூழல்களில் இருக்கக்கூடிய இளைய பருவத்து மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே டார்கெட் இல்லாத நல்ல வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தந்தை தாய் அமைப்புகளில் நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாள். அப்பாவிற்கு உடல்நல சரியில்லை, அம்மாவுடைய மனநிலைமை சரியில்லை. அப்பா இப்படி இருந்தார்னாலே அம்மா பாதிக்கப்பட்டுடுறாங்க இல்லையா? பெற்றோர்கள் என்பது இருவராக இருந்தாலும் இரண்டு பேரும் கருத்தால் ஒரு நிலையில ஒன்றா இணைஞ்சவங்க தானே. இது மாதிரியான அமைப்புகளில் குடும்பத்தில் ஏதாவது குழப்பங்கள் இருப்பவங்க, ஆரோக்கிய குறைவுகள் இருப்பவங்க, அசுப செலவுகள் என்று சொல்லப்படக்கூடிய மருத்துவ செலவுகள் இருப்பவர்கள் எல்லாருக்குமே இன்று முதல் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படுது. அம்மா அப்பா கிட்ட இளைய பருவத்தினர் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சொல்லிடலாம்.
ஒரு வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகள் இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கை கொடுக்கும். ஒரு பால், தயிர் அல்லது திரவ ரீதியில் சொல்லக்கூடிய சில விஷயங்கள், படகு, கப்பல் போன்ற அமைப்புகளோடு, குறிப்பாக மரைன் இன்ஜினியரிங்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான இன்ஜினியரிங் அமைப்புகளை படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள், அங்கிருந்து வேலைகள் தேடக்கூடியவர்கள், இதை படித்து முடிச்சுட்டா எனக்கு வேலை என்ன கிடைக்கல, அல்லது கப்பல், ஆறு, கடல் போன்ற ஒரு திரவம் சார்ந்த அமைப்புகளில் பணி செய்யக்கூடிய அனைவருக்குமே இந்த வாரத்திலேயே அப்படியே பணி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, சம்பளம் இரட்டிப்பாக மாறக்கூடிய சூழல்கள் ஏற்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கூடுதல் நன்மைகள். ஒரு முப்பத்தி ஐந்து வயது வரை இருக்கக்கூடிய பெண் சகோதரிகள் அனைவருக்குமே அவரவருடைய வீட்டில் நல்ல விதமான தன்மைகள், நல்ல விதமான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோக நாள் ரிஷபத்திற்கு இன்று. மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. அதுவும் பாருங்க, சந்திரன் தேய்பிறை அமைப்புல கிட்டத்தட்ட அமாவாசையை நோக்கி பெருகி போய்கிட்டே இருக்கிறார். ஆகவே இது பாவ சந்திராஷ்டமம் தான். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனசு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். இதுவா அதுவா, இவர் செய்கிறது சரியா, அவர் செய்கிறது சரியா, கணவர் சரியாக செய்கிறாரா, மனைவி சரியாக செய்கிறாரா, பிள்ளைங்க சரியாக இருக்குமா, ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்க கரெக்டாக இருக்குமா, வெளிநாட்டில் போயிருக்கிற பிள்ளை நல்லா தான் இருக்கிறாரா, இந்த மாதிரி எதையாவது போட்டு இந்த ரெண்டு நாளும் இன்னைக்கும் நாளைக்கும் மனசு போட்டு உழப்பி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். இவருக்கு உதவுவதாக சொன்னால் அவரே உதவியை பெறுவதற்கு தகுதி இல்லாதவராக, நம்மை ஏமாற்றக்கூடியவராக சில விஷயங்கள்ல இருக்கும். சமூக ஊடகங்களில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடியவங்க, கையில் எப்போவுமே செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு வாட்ஸ்அப் போன்ற அமைப்புகளை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு மிகுந்த கவனம் வேணும். ஓடிபியை சொல்லிடவே சொல்லிடாதீங்க. ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது, ஓடிபியை வந்திருக்குங்க சொல்லுங்கள், உங்களுக்காகத்தான் கேட்குறோம் அப்படின்னு சொன்னாங்க, நான் பாட்டில் டபால்னு சொன்னேன், பேங்க்கில் இருக்கிற பணம் பாதி போச்சு. இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இந்த சந்திராஷ்டம நாள்களில் தான் நடக்கும். ஆகவே அனைத்து நிலைமைகளிலும் மிதுன ராசிக்காரர்கள் வயதிற்கேற்றாற் போல கொஞ்சம் பக்குவமாகவும் கவனமாகவும், பண விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாகவும், குடும்ப அமைப்புகளில் சற்று உறவுகளோடு இணக்கமாக ஒரு நிலையில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டிய நிதானமான நல்ல நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ராசியை பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான நாள். எப்பெல்லாம் ராசிநாதன் வலுத்து பார்க்கிறாரோ, இன்றைக்கு வந்து வலுத்து பார்க்கிறார்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ராசிநாதன் ராசியை பார்ப்பதே மாசத்துக்கு ரெண்டு நாள் தான். அந்த ரெண்டு நாளில் இது ஒன்று. ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். மற்ற அமைப்பெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக நல்லாவே இருக்குது. ராசிநாதன் தேய்பிறை அமைப்பாக இருந்தாலும் கூட செவ்வாய் சனி போன்ற பாபர்களோடு சேராமல் ராகுவோடு சேர்ந்த கிரகண தோஷத்தை அடையாமல் இயல்பாகவே இருக்கிறார். ஆக என்ன நடக்கும்? நீங்கள் நல்லாவே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களோட பகைவர்களோ தேவையில்லாதவங்களோ உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரியான சில விஷயங்கள், சில மனம் ஒரு மாதிரியாக பதற்றப்படக்கூடிய விஷயங்களை கேள்விப்பட முடியாத நிலைமையில் இருக்கிறீங்கன்ற அர்த்தம். இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு நிதானமான நல்ல பக்குவத்தை, ஒரு முடிவை எடுக்கக்கூடிய தகுதியிலேயே கடகராசிக்காரர்கள் அனைவரும் இருப்பீர்கள். ஏற்கனவே ஒரு ஒரு வருடம் ஒன்றே கால் வருடமாக அப்படி ஒன்றும் நல்லா இல்லாத அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கெடுதல் வருது அப்படின்னு சொன்னால் நம்ம மனசு, நம்ம உடம்பு அதை தாங்கக்கூடிய சக்தியில் பரம்பொருள் இருந்த அதுக்கு நம்ம கொடுத்திருந்தா நம்ம அதை கடந்துடுறோம் இல்லையா?
அதை போன்ற ஒரு கடக்கின்ற நிலைமையில தான் இப்போது இந்த நாளும் அடுத்த நாளும் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழாம் இடம் வந்து வலுத்து இன்றைக்கு இருப்பதனால கூட்டு தொழில்கள் நன்றாக இருக்கும். நண்பர்கள் கை கொடுப்பார்கள். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இவர் என் கணவர், இவர் என் மனைவி என்கின்ற உரிமை எண்ணங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அறுபது வயது மேற்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் திறம்பட நல்லா இருக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. மனசும் உடம்பும் இன்னைக்கு நல்லா இருக்கும். சில பல குடும்ப அமைப்புகளில் இன்றைக்கு ஒரு ஒற்றுமை வரும். ஒரு அக்காள் தம்பி உறவு சிறப்பாக இருக்கும். ஒரு தங்கைக்கு ஏதேனும் தேவையா என்பதை அண்ணன் மனமுவந்து விசாரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். என்னதான் இருக்கட்டும் அம்மா, உனக்கும் எனக்கும் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆயிடுச்சு, ஆனாலும் நான் அண்ணன் தானே நீ தங்கை தானே என்பது போன்ற ஒரு உறவு அமைப்புகள் இன்றைக்கு செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு உரிமையானவர்களிடம் மனம் விட்டு பேசக்கூடிய நல்ல நாளாக ஆறாம் இடத்து சந்திரன் இருக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த அமைப்பு நடந்திருக்கிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சிறியவர்கள் அனைவருக்குமே பெரியவர்கள் இன்னைக்கு சரியான டைரக்ஷனை கொடுப்பீங்க. இந்த வழியில போ, அதுதான் உனக்கு நல்லது, அனுபவஸ்தன் நான் சொல்லுகிறேன் அதை கேள், அது என்கின்ற அமைப்பின் அடிப்படையில் சரியான ஒரு துணையோ சரியான ஒரு வழிகாட்டுதலோ சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். சிலருக்கு இன்றைக்கு வடக்கு நோக்கிய பயணம் அல்லது வடக்கிலிருந்து வரக்கூடிய நல்ல தகவல்கள், சிலருக்கு இன்றைக்கு நெருப்பு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் வரக்கூடிய தன்மை, கேட்டரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது சமையல் சார்ந்த விஷயங்களில் லாபம் அதிகமாக வரக்கூடிய தன்மை, விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே இந்த வருடமே நல்ல லாபம் இருக்கின்ற எல்லா விதமான அமைப்புகள் அறிமுகப்படுத்தக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய யோக நாள். லாபாதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து பதினோராம் இடத்தை அவருடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தொட்டது துலங்கும் இன்றைக்கு. ஆனாலும் ஒன்று சொல்லிடுவேன், அவர் நிறைமதியாக இல்லாமல் குறைமதியாகத்தான் இருக்கிறார். அதாவது அர்த்த சந்திரன் சொல்லப்படக்கூடிய பாதி ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்த லாபத்தை பார்ப்பதால் நூறு ரூபாய் கிடைக்கும்னு நினைக்கிற இடத்துல ஐம்பது ரூபாயாவது கிடைச்சிரும். போரும் இல்லையா? முழுதாக கிடைக்கல, ஒரு ஐம்பது சதவீதமாக கிடைச்சது. ஒன்றும் இல்லாததற்கு பாதியாவது கிடைத்ததே என்கின்ற மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பலன் ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு பொருந்தலாம். ஒரு பத்து இருபது சதவீதம் பேருக்கு முழுமையான யோக பலன்கள் நடக்கும் என்பதுதான் உண்மை. பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் பதினோராம் அதிபதியுடைய தசாபுக்திகள் நடக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பத்து சதவீதம் பேருக்கு இன்றைக்கு லட்சக்கணக்கிலோ ஆயிரக்கணக்கிலோ நிறைவான லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. உங்களில் நீர் சார்ந்த தொழில் மற்றும் வெள்ளை நிறம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அதே அமைப்பு, விரைவாக இயங்கக்கூடிய வாகன அமைப்புகளோடு டிராவல்ஸ் மாதிரியான விஷயங்கள், ஆட்டோ கார் இயக்குநர்கள், ஒரு டூ வீலரை வைத்து சம்பாதிக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இன்றைக்கு நிறைவான பணவரவு. இன்றைக்கு இரவுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்ல பேரு, அது கூடவே நல்ல வருமானம், ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கிடைக்கிறது கஷ்டமாச்சே. பேர் கிடைச்சா பணம் கிடைக்காது, பணம் கிடைச்சா பேர் கிடைக்காது. இரண்டும் நிறைவாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. ரொம்ப நாளாக ஒரு விருப்பப்பட்டு ஒரு இஷ்டப்பட்டு இந்த வாகனத்தை வாங்கணும், இந்த கார் தான் வாங்கணும், இந்த பைக்கு தான் வாங்கணும்னு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு தீர்மானம் வச்சுருப்பீங்க இல்லையா? இந்த வருஷத்துலேயே வாங்கிடணும், ஆனால் வருஷத்தில் மூணு மாதம் கடக்க போகுது, இன்னும் அதை வாங்க முடியலையேன்ற எண்ணத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில் அப்பா அம்மா இது வரைக்கும் தயங்கிக்கிட்டே இருந்த விஷயங்கள் இந்த வாகனத்தை, ஏன்னா இப்போ எல்லாருமே ஸ்பீடாக வண்டி ஓட்டுறீங்க, நீங்கள் ஓட்டுற வேகத்தை பார்த்தா பெற்றவர்களாகிய எங்களுடைய வயிற்றுல புலி கரைகிறது என்பதுதான் உண்மை. ஆக இந்த நிலைமையில பெரியவர்கள் வளர்ந்த சூழல் வேறு, அவர்கள் இருக்கும்போது இருந்த வாகனங்கள் வேறு. இன்றைக்கு விரைவான வாகனங்கள் வந்துருச்சு, சாலை வசதிகளும் பெருகி போச்சு. அப்ப வாகனம் வாங்கி கொடுக்க தயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது வாங்கி தருவதற்காக இல்லைன்னா கூட நீங்களே வாங்கிக்கிட்டீங்கன்னா கூட அதற்கான அனுமதியை கொடுக்காமல் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இன்றைக்கு இளைஞர்களின் மீது நம்பிக்கையை வைத்து பெரியவர்கள் வாகன யோகத்தை அனுமதிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு ஒரு நீண்ட பயணங்கள் ஏற்படும். ஒரு தென் மாநிலங்களுக்கு பயணம் போவதன் மூலமாக, அந்த பயணத்தில் ஒருத்தரை பார்ப்பதன் மூலமாக, அந்த பயணத்தில் ஒரு முடிவு எடுப்பதன் மூலமாக ஒரு பொருளாதார நிலைத்தன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு இன்றைக்கு சிறப்பு நாள். சிலருக்கு மனம் போல் மாங்கல்யம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு துணை இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய யோக நாள் அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல நாள். கடந்த ரெண்டு மூணு மாசமாகவே சின்ன சின்ன சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்கள், குறிப்பாக நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிருவோம்ன்ற நம்பிக்கை வரும், வழக்கிலையும் ஜெயிச்சிருவோம்ன்ற நம்பிக்கை வரும், எதிலும் தோர்த்து விட மாட்டோம் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. என்னதான் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருந்தே அப்படியே வந்துக்கிட்டே இருந்தாலும் கூட எதுக்காவது ஒரு முடிவு இருக்கணும்ல. அப்படியே படிக்கட்டில் ஏறிக்கிட்டே இருந்தால் என்றைக்காவது ஒரு நாள் படிக்கட்டு மேலேயே போய்கிட்டே இருக்குது வானத்தில். ஒரு நாள் அந்த படிக்கட்டு நிற்கும். ஒராவது மாடியிலையோ ரெண்டாவது மாடியிலையோ மூணாவது மாடியிலையோ பத்தாவது மாடியிலையோ நிற்கும் இல்லையா? கோபுரத்தின் உச்சிக்கு போனால் அன்றைக்கு நின்றுதானே ஆக வேண்டும். அதுபோல கஷ்டங்களின் உச்சிக்கு, கஷ்டங்களின் முடிவுக்கு அப்படியே விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு குடும்பத்தில் தம்பி தங்கைகளால் உதவிகள் இருக்கும். நீங்கள் தம்பி தங்கைகளுக்கு செய்தது போக தம்பி தங்கைகள் ரிட்டனாக உங்களுக்கு ஏதாவது செய்யக்கூடிய அமைப்பு. அண்ணன் அக்காள் இப்போது கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம், அவங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை செய்யலாம் என்ற முற்பகல் செய்யின் பிற்பகல் வரும்னு சொல்லுவோமே, முன்னாடி செஞ்ச நீங்கள் நல்ல பலன் இன்றைக்கு பின்னாடி இளையவர்களால் வரக்கூடிய அமைப்பு இப்போது விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. எழுபது வயது கடந்தவர்களுக்கு இன்றைக்கு ஆரோக்கிய அமைப்புகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் அது ஆறு மணிக்கு பிறகு அப்படியே சரியாக போய்விடக்கூடிய தன்மைகளும் உண்டு. நாற்பது வயது நடுத்தர வயதுகாரர்களுக்கு கடன் தொல்லைகள் இருப்பது போல தோன்றினாலும் கூட கடனை இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்குள் அடைத்து விட முடியும் என்ற நம்பிக்கையும் அதற்கேற்ற பொருளாதார முன்னேற்றமும் இருக்கக்கூடிய நல்ல நாள் விருச்சிகத்திற்கு இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் இன்னைக்கு விட்டு கொடுத்து போவீங்க. பரவாயில்லை, யார் செய்தால் என்ன, நம்ம குடும்பத்துக்காக தானே நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசாத சில விஷயங்கள் அப்படியே நாசுக்காக நகர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் முகம் பார்க்கும் விதமாக தன்மையாக பதிலளித்து பழகக்கூடிய ஒரு நல்ல நாள். குடும்ப உறுப்பினர்களிடையே உறவுகளிடையே ஒற்றுமைகள் வரக்கூடிய யோக நாள். நீங்கள் பண்ணது தப்பு, நான் பண்ணது தப்புன்னு ஒருவருக்கொருவர் குறை சொல்லி கொண்டிருக்காமல் இருவருமே குடும்பத்திற்கு உள்ளதான் அடக்கம் என்பதை அப்படியே நினைவுறுத்தி கொள்ளக்கூடிய, ஒருவருக்கு ஒருவர் அப்படியே மகிழ்ந்து போகக்கூடிய, நெகிழ்ந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு நல்ல வருமானங்கள் இன்றைக்கு வரும். எந்த துறையில் ஜெயிக்கலாம் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு காலையில் எழுந்திருத்த உடனே ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளாகவே சில பல தகவல்கள் வரக்கூடிய தன்மை, மனசிலேயே சில ஐடியாக்கள் வரக்கூடிய அமைப்பு. இது வேணுமா அது வேணுமா, இதை தேர்ந்தெடுத்தால் நல்லதா அதை தேர்ந்தெடுத்தால் நல்லதா, எந்த துறையில் பிழைக்க முடியும். பொதுவாக மஞ்சள் நிறமுள்ள அமைப்போல் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுள்ள தனுசு ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும். நகை தொழிலில் இருக்கிறவங்க, ஜுவல்லரி கடை நடத்துகிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்லப்படக்கூடிய தங்கம் தான் இல்லை, மஞ்சள் நிறமுள்ள உலோகங்கள் இருக்கு இல்லையா, கவ கவரிங் கூட, கோல்டு கவரிங் கூட மஞ்சள் கலரில் தானே இருக்குது. அந்த மஞ்சள் நிறமுள்ள தொடர்புகள் தொழில்கள் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு அதிக வருமானம் வரக்கூடிய, குடும்ப சந்தோஷம் நிலைத்திருக்கக்கூடிய நல்ல நாள் தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இழந்த கௌரவம் திரும்ப வரக்கூடிய நல்ல நாள். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் எங்கெங்கெல்லாம் பழிச்சொல் உங்கள் மேலே வந்ததோ, எங்கெங்கெல்லாம் பேரை கெடுத்துக்கிட்டீங்களோ, பணம் கொடுத்தா அவர்கிட்ட திரும்பி வராது. முன்ன மாதிரி இவர் இப்போ இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக இவருடைய நிலைமை சரியில்லை, கொடுத்த பணத்தை திரும்பி கொடுக்க மாட்டேன்றார், வட்டி கட்ட மாட்டேன்றார், இந்த மாதிரியான அப்படியே தலையை பீத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பண கஷ்டங்களில் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் மெதுமெதுவாக எல்லாம் சரியாகிவிட்டது என்கின்ற தன்னம்பிக்கை, அதற்கேற்றாற் போல பணவரவு, தொழில் நிலைத்தன்மை, வேலையில் இதுவரைக்கும் இருந்து வந்த சுக குறைவுகள் அனைத்தும் படிப்படியாக அப்படியே சூரியனை கண்ட பனி போல விலகி நிம்மதிகள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கௌரவம் திரும்ப வரும். பழைய மாதிரி இவர் இல்லைங்க, சரியாயிட்டார் இவர், இனிமே இவரை நம்பலாம், இவருடைய உடல்நிலை நன்றாக ஆயிடுச்சு, இவருடைய மனநிலைமை நல்லாயிடுச்சு, இவருடைய பொருளாதார நிலைமை நல்லாயிடுச்சு, ஆள் கொஞ்சம் பளிச்சுன்னு ஆயிட்டார். இந்த வார்த்தையை இனிமே மகர ராசிக்காரங்களை பற்றி மற்றவர்கள் கேட்க முடியும். ஆகவே சனியின் ஆதிக்கம் அப்படியே படிப்படியாக விலகிவிட்ட சூழ்நிலையில ஒரு இன்னும் பத்து இருபது சதவிகிதம் தான் இருக்கின்ற இந்த அமைப்பையும் சீராக அப்படியே நல்ல திறமையாக ஜெயித்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கைகள், சந்திரன் அங்கே அப்படியே ராசியில வலுத்து உட்கார்ந்திருக்கிறனால எதையும் சாதிக்கலாம் என்கின்ற தைரிய உணர்வு வந்து அதை அப்படியே சாதிக்கக்கூடிய திறமையும் இருக்கக்கூடிய நல்ல நாள் மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கடன் பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாள் இன்னைக்கு. ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டையே பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து மறைஞ்சு பார்க்கிறார். தேய்பிறை சந்திரனாக பாபராக இருந்து பார்க்கிறார்.
அடங்கி போயிடுச்சுன்னு நினைச்ச சில கடன் பிரச்சனைகள், அடங்கி போயிடுச்சுன்னு நினைச்ச சில எதிரி தொந்தரவுகள், வழக்கு தொந்தரவுகள் மறுபடியும் வந்துருமோ, நேற்று தானே உனக்கு பதில் சொன்னோம், மறுபடியும் வந்து ராத்திரி வந்து நிற்பானோ, சாயந்தரம் வந்து கடையில் வந்து நிற்பானோ, வீட்டில் வந்து நிற்பானோன்ற மாதிரி கடனை பற்றியோ அல்லது ஏதோன்னு ஒரு விதத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக மாறிவிடுமோ என்பது போன்ற குழப்ப அமைப்புகள் இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. சந்திரன் ஆறாம் அதிபதியாகி தன்னுடைய வீட்டை பார்த்தாலே எதிரி தொல்லைகளும் வந்துடும். ஒரு நிலையில வந்து நமக்கு கண் திருஷ்டி வந்திருக்கோ அல்லது வேணும்னே இவர் இதை பண்றாரு, நம்ம சரியாகத்தானே இருக்கிறோம், நம்ம கடையில் சரியான ஒரு பொருள் விற்கிறோம், இந்த லெவலுக்கு தான் இந்த விலைக்கு தான் அதை வச்சு விற்க முடியும், அதை விட பாதி மடங்கு அவர் குறைவாக விற்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்மை அவர் ஏதாவது ஒரு நிலையில டிஸ்டர்ப் பண்ணணும், துரத்தணும்னு நினைக்கிறாரு, எதிர்த்து நமக்கு வேலை செய்கிறார் என்பது மாதிரியான சில புரிதல்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த புரிதல்களை என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே எல்லாவற்றிற்கும் பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு புதிய கடன்கள் அமையும். ஏற்கனவே என்ன சூழலில் இருந்தாலும் ஜென்மச்சனி நடக்கும்போது அதிக வட்டின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாதிரியான கந்து வட்டிகளில் வாங்க விடக்கூடாது என்பதால் கடனுக்கு வாங்குவதில் கூட சற்று விழிப்புணர்வுகள் இருக்க தேவையான ஒரு நாளாகவே அமைந்திருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்ற வகையில் இன்னைக்கு. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு தகவல் தொடர்பு என்று சொல்லப்படக்கூடிய டெலிகம்யூனிகேஷன் வழியாக நல்ல லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள். இது டெலிகம்யூனிகேஷன் சொல்ல மாட்டேன், கம்யூனிகேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவரை ஒருவர் பார்க்காத இணைய வழி சம்பந்தப்பட்ட சமூக ஊடகங்கள் சம்பந்தப்பட்ட வெப்சைட் சம்பந்தமான தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் பொருளாதாரம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய பணவரவு வரக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. அறிவை விற்கிறவங்களுக்கு இன்றைக்கு சிறப்பான நாள். உங்களுடைய அறிவு என்பது ரொம்ப தனித்தன்மையானது. இன்னொன்று, மீனராசிக்காரர்கள் உண்மையிலே நல்ல எண்ணம் கொண்டவர்கள், பெருந்தன்மையானவர்கள். மற்றவர்களை கெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கவே இருக்காது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை முழுமையாக மனதிற்குள் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே உங்களுடைய அறிவு உங்களுக்கும் சமுதாயத்திற்கும் பயன்படக்கூடிய விதமாக சில பல வழிகள் தெரியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சோசியல் மீடியாவில் இன்னைக்கு பேர் வாங்குவீங்க. ஒரு வாட்ஸ்அப்பை திறந்தாலோ அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் கையில் இருக்கிற செல்போன் வழியாகவே நீங்கள் உலகம் முழுக்க, உங்களுடைய தெரு முழுக்க, மாநிலம் முழுக்க, மாவட்டம் முழுக்க பரவக்கூடிய அளவிற்கு ஒரு சாதனைகளை செய்யக்கூடிய, இவரா இப்படி என்கின்ற ஒரு பெருமை உணர்வு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் வரக்கூடிய அமைப்பில் நல்ல விதமான நிலையாகவே இந்த நாள் ஆரம்பிக்கிறது. இந்த நாளின் ஆறா ஆறு மணி எட்டு மணி வரைக்குமே ஒரு பெரிய ஒரு நல்ல பிரச்சனையை நீங்கள் சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய அளவிற்கும் இன்றைக்கு உத்வேகம் கிடைக்கக்கூடிய, புத்துணர்வுகள் இருக்கக்கூடிய நல்ல சிறப்பு வாய்ந்த நாள் மீனராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்று. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சிக்கு நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு வேடிக்கையான கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா ஒரு நல்ல தசை வர்றதுன்றது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். கொஞ்சம் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவராக, அதே நேரத்தில் கொஞ்சம் இப்போதுதான் ஜோதிடத்தை கற்றுக்கிறவர் தெரிய ஆரம்பிச்சிருக்கிறவர் நினைக்கிறேன். இந்த பிறந்த தசை, இந்த தசை வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருமா அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகம் என்பது ஏற்கனவே முன்கூட்டியே கணிக்கப்பட்டதானே, குழந்தை பிறந்ததிலிருந்து கணிக்கப்பட்டதானே. எழுபது வயதுல வருகின்ற திசை என்ன என்பது ஏழு மாதத்துல கூட தெரிஞ்சிரும் இல்லையா? ஆகவே இவர் கேள்வியை வேறு மாதிரியாக கேட்க நினைத்து இப்படி கேட்டிருக்கிறார் என்பது போல ஒரு நினைப்பு எனக்கு தோன்றுகிறது. தசை வருவது என்பதைத்தான் நம்ம எப்பவுமே கண்டுபிடிச்சிடலாமே. அது நல்ல தசையா இந்த இல்லை ஒரு அல்லவைகளை தரக்கூடிய தசையா என்பதை கூட நம்முடைய சில பாபத்துவ சுபத்துவ அமைப்பின் கணக்கீடுகளின் அடிப்படையில் கண்டுபிடிச்சிடலாம். அல்லது நீங்கள் கேட்க நினைக்கின்ற கேள்வி என்னன்னா, நல்லதும் கெட்டதும் இரண்டு மாதத்திற்கு முன்பே உணரப்படுமா அப்படின்னு கூட நீங்க கேட்டிருக்கலாம். அதைத்தான் நாங்கள் சுய புக்தின்னு சொல்லுவோம். ஒரு நிலையில ஒரு மாதிரியான ஒன்பது ஒன்பது செக்டார்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜோதிடம் தசையை ஒரு ஒரு பகுதியை ஒரு பீரியடை, இப்போ குரு தசைனா பதினாறு வருஷம், சூரிய தசைனா ஆறு வருஷம், சந்திர தசைனா பத்து வருஷம், செவ்வாய் தசைனா ஏழு வருஷம். இந்த தசைகளை ஒன்பது அப்படியே சமமற்ற பங்குகளாக பிரித்து தான் தசாபுக்திகள்னு சொல்றோம். அந்த சுய புக்திகளில் மட்டுமே நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் ஒரு ரெண்டு மூணு மாதத்திற்கு முன்பே சில நிலைகளில் அடையாளம் காட்டும் என்பதை இந்த பகுதியில் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். உதாரணமாக மிதுன ராசிக்காரருக்கு, மிதுன லக்னக்காரருக்கு செவ்வாய் தசை ஆரம்பிக்க போதுன்னு வச்சிருக்கோம். அது வந்து பாபத்துவமாக சில சோதனைகளை தரக்கூடிய நிலையில் இருக்கிறது என்றால் அந்த ஏழு வருட தசை ஆரம்பிப்பதற்கு இரண்டு மாதம் மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே சில வலை பின்னல்களைப் போல ஒரு இடத்துல போய் சிக்க போறீங்க. அந்த இடத்துல போய் சிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே லேசாக அதற்கான ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கும்ல, நம்மளை அறியாமே நம்மளை சுத்து போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில ஒரு மாதிரியான நிச்சயமற்ற தன்மைகளில் நீங்கள் போகக்கூடிய அமைப்புக்கு அந்த செவ்வாய் தசைக்கு முன்னாடியே அது நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு நல்ல யோக தசை வரப்போகுதுங்க, ஒரு யோ குரு தசை வரப்போகுது. மேஷ லக்னக்காரர் பாக்கியாதிபதி ஒன்பதுலேயே குரு ஆட்சியாக இருக்கிறார். பதினாறு வருஷம் வரப்போகுது, முப்பது வயசு தான் ஆகுது. இந்த முப்பது வயசுல அவருக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். முதல்ல அந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே திருமண அமைப்புகள், மனைவி கருவுற்று இருக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா குருதசை வந்தாலே தகப்பனானதற்கு பிறகு யோகத்தை தரக்கூடிய தசைன்னு சொல்லுவேன். ஒரு கிரகம் உயிர்காரகத்துவத்தை கொடுத்து விட்டுத்தான் அதற்கு பிறகு ஜடக்காரகம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கணுன்றதும் ஒரு நுணுக்கமான ஒரு ஜோதிட விதி தான். அப்போ குருதசையில் ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசுல வருதுன்னா தந்தையாக்கி விட்டு அதற்கேற்றாற் போல கருவுறுதல் போன்ற புனிதமான அமைப்புகளை முதலில் செயல்படுத்தி விட்டு, அல்லது குழந்தையை பிறக்க வைத்து விட்டு, அது வரைக்கும் மந்தமாக இருக்கிற ஒரு அமைப்பு குழந்தை பிறக்கிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வயிற்றுல இருக்கிறது யோக குழந்தைன்றதான் நமக்கு தெரிஞ்சிருமே. அந்த குழந்தை இருக்கும்போதே சில பல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்குமே. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து நம்ம அதை தங்க தொட்டில் தாளாட்டணும் அப்படின்னு சொன்னால் அதற்கேற்ற வசதி தாய்க்கும் தந்தைக்கும் வந்து தானே தீரணும். அது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே வந்துடணும் இல்லையா?
ஆக இந்த மாதிரியான ஒரு குழந்தை பிறப்பு போன்ற புனிதமான நிகழ்வுகளின் மூலமாக அதை நம்ம சரியான விதத்தில் எடுத்து செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பொருளாதார உயர்வு, ஒரு கடை அமையிறது, ஒரு தொழில் அமையிறது, ஒரு வியாபாரம் அமையிறது, ஒரு சொத்துக்கள் கிடைத்தல், ஒரு பணவரவு கிடைத்தல், அட லாட்ரி டிக்கெட்டே அடிக்குதுன்னு வச்சுக்கோமே, ஏதாவது ஒரு வகையில் அப்படியே பண விஷயங்கள் அப்படியே நமக்கு சீராக வந்து எதுவுமே நம்ம கையில் இல்லை, சம்பாதிப்பதும் நம்ம கையில் இல்லை, விரயமாகுவதும் நம்ம கையில் இல்லை என்கின்ற அமைப்பின் அடிப்படையாக அந்த குருதசை ஆரம்பிப்பதற்கு இரண்டு மாதத்திற்கு முன்பாக அப்படியே அந்த நல்லவைகள் ஆரம்பித்து அதற்கு பிறகு அந்த குருதசை ஓஹோவென ஒரு சில நிலைகளில் வீடு, வாகனம், வாசல் போன்ற அமைப்புகளை செய்யுங்க. ஆகவே எல்லா எதுவாக இருந்தாலும், நல்லது நடப்பதாக இருந்தாலும் சாதகமற்றது நடப்பதாக இருந்தாலும் இரண்டு மூன்று மாதத்திற்கு முன்பே சில நிலைகளில் அறிகுறிகள் தெரியத்தான் செய்யும் என்பதுதான் நேயருக்கு தரக்கூடிய விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.